தினம் ஒரு கதை. இன்றைக்கி வாங்க ஒரு கதைக்குள்ளே போவோம். திருமணமாகி 10 வருடங்கள் ஆகுது ஒரு தம்பதியர்களுக்கு. அவங்களுக்கு கல்யாணம் ஆகி 10 வருஷம் ஆச்சு. அவங்க ரெண்டு பேரும் நைட்டில் பேசிக்கிறாங்க. வேலையெல்லாம் முடிச்சுட்டு வந்து, என்னங்க இன்றைக்கி டயர்டாக இருக்கா அப்படின்னு கேட்காங்க. இல்லைம்மா இருக்குது என்னோடய வேலை. சரி, நீ எப்படி போச்சு இன்றைக்கி உனக்கு? ஏதாவது உன் ஃப்ரெண்ட்ஸுங்கக்கிட்டலாம் பேசினியா வச்சியா, எப்படி இருக்கிறாங்க உன் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம், எப்படி பேசுனாங்களா அப்படின்னு கேட்கும்போது, எல்லாருமே அவங்களோட ஃபேமிலியில் உள்ளதை பற்றி தாங்க பேசுவோம், நம்ம என்ன பண்ண போகிறோம், ஆனால் நம்ம வாழ்க்கை மட்டும் ஏங்க இப்படியே போகுது அப்படின்னு கேட்குறாங்க. என்னடா பண்ணுறது அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை, என்னை கல்யாணம் பண்ணாமல் வேறு யாரையாவது கல்யாணம் பண்ணியிருந்தால் கூட இப்போ உங்களுக்கு அழகாக ஒரு குழந்த இருக்கும் தானே, என்னை கல்யாணம் பண்ணாதனால தானே உங்களுக்கு நமக்கு இப்படி குழந்தை இல்லாமல் இருக்குன்னு அவங்க ஃபீல் பண்ணி பேசுகிறாங்க. அதுக்கு அந்த கணவர் சொல்கிறாரு, அப்படி இல்லை, உனக்கு பிரச்சனையா எனக்கு பிரச்சனையான்னு பார்க்குறத விட நம்ம ரெண்டு பேருக்குள்ளே உள்ள புரிதல் இருக்கா, அது மட்டும் போதும். ஆனால் நம்மளும் எவ்வளவோ டாக்டர் எத்தனையோ கோயில் எல்லாமே போயிட்டு வந்தோம், போயிட்டு வந்து நமக்கு கடவுள் கண் திறக்கலையே அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணு வேதனைப்படுது. என் ஃப்ரெண்ட்ஸுங்க எல்லாருக்குமே, என் கூட படித்த ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே கல்யாணம் ஆகி அவங்க ஃபேமிலியில் அவங்க வீட்டில் எல்லாருமே நல்லா பார்த்துக்கிறாங்க. என் கூட இருக்கிற ஃப்ரெண்டு எல்லாருமே அவங்க வீட்டிலலாம் ஃபேமிலி ஃபேமிலியாக நல்லா பசங்க பொண்ணுன்னு இருக்காங்க. எனக்கு மட்டும் எங்கள் கடவுள் கடைசி வரைக்கும் இப்படி தான் இருக்குமா நம்ம வாழ்க்கை அப்படின்னு வேதனைப்படும்போது, இல்லைம்மா நமக்கும் இருக்கும், கவலைப்படாத, அப்படியே இல்லைனாலும் உனக்கு குழந்தையா நானும் எனக்கு குழந்தையா நம்ம ரெண்டு பேருமே இருப்போம், கடவுள் கண்டிப்பாக கொடுப்பாரு, நமக்கு நேரங்காலம் அமையும் போது நமக்குன்னு கிடைக்கும், கவலைப்படாதடா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வீட்டில் சொல்கிறாங்க. அப்படி சொல்லிட்டு அவங்களோட நைட்டு பொழுதை கழிக்கிறாங்க. அவங்க லைஃப்பில் கண்டிப்பாக ஒரு நாள் இல்லைனாலும் ஒரு நாள் எப்படியாவது நல்ல ஒரு நிகழ்ச்சி நடக்கும். இதே மாதிரி ஃபீல் பண்ணி இருக்கிறவங்களுக்கும் இந்த ஒரு கருத்தை சொல்லிக்கிறேன். கடவுள் எப்படின்னாலும் விடமாட்டாங்க, ஒரு வகையில் என்றைக்காவது நமக்கும் கிடைக்கும் அப்படிங்கிற முயற்சிகளை வந்து எடுத்துகிட்டே இருங்க, கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகும். இந்த கதை பிடிச்சிருந்தா சப்போர்ட் பண்ணிக்கோங்க. Thank you friends.